Tenali Raman கதைகள் 83. புத்திசாலித்தனம். விஜயநகர சாம்ராஜ்யத்தில் ஒரு நாள் அரசர் Krishnadevarayar தன் அரசவையில் ஒரு சிக்கலான கேள்வியை கேட்டார். கேள்விக்கு உடனே பதில் சொல்பவன் புத்திசாலியா, அல்லது சிந்தித்து தாமதமாக பதில் சொல்பவன் புத்திசாலியா? அனைவரும் குழம்பினர். சிலர் உடனடியாக பதில் சொல்பவன் தான் புத்திசாலி என்றனர். சிலரோ சிந்தித்து பதில் சொல்பவன் தான் புத்திசாலி என்றனர். அப்போது தெனாலிராமன் புன்னகைத்தான். அரசே, நாளை உங்களுக்கு நான் இதை நிரூபித்து காட்டுகிறேன் என்றான். அடுத்த நாள் அரண்மனைக்கு ஒரு பெரிய விருந்தாளி வந்தார். அவர் ஒரு புகழ்பெற்ற பண்டிதர். அரசர் அவரிடம் ஒரு கடினமான கேள்வியை கேட்டார். பண்டிதர் உடனே பதில் சொல்ல தொடங்கினார். ஆனால் அவர் சொன்ன பதில் தவறானது. எனவே தெனாலிராமன் இடையில் பேசினான். அரசே, அவரின் பதில் தவறு என்றான். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். தெனாலிராமன் பண்டிதரிடம் சரியான பதிலை சொன்னான். பண்டிதர் தன் தவறை ஒப்புக்கொண்டார். நீங்கள் சிந்திக்காமல் உடனே பதில் சொன்னதால் தவறான முடிவு வந்தது என்று விளக்கினான். அரசர் மகிழ்ந்து, இப்போது புரிந்தது, உடனடியாக பதில் சொல்வது புத்திசாலித்தனம் அல்ல, சிந்தித்து பதில் சொல்பவன் தான் உண்மையான புத்திசாலி என்றார். ஆம் அண்ணா, வேகமாக பதில் சொல்வது திறமைதான். ஆனாலும் மிகப்பெரிய பண்டிதர் என்றாலும் சிந்திக்காமல் பதில் சொன்னால் அது தவறாகத்தான் முடியும் என்றான் தெனாலிராமன். நீதி. வேகமாக பேசுவது திறமைதான் என்றாலும் சிந்தித்து பேசுவதுதான் உண்மையான வலிமை. அதாவது வீடியோ தம்ப்நெயில் மட்டும் பார்த்துட்டு வேகமாக போகிறது உங்களோட திறமை தான் அப்படின்னாலும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் உங்களுக்கு ஒரு நிஜமாகவே என்டர்டைன்மெண்ட் தரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.